கர்த்தர் நல்லவர். யோசுவாவின் புத்தகம். இந்த மாதத்திலும் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தங்களுக்கு நேராக நம்முடைய சிந்தனைகளை திருப்பிக் கொள்வோம். யோசுவாவின் புத்தகம் 1வது அதிகாரம். யோசுவாவின் புத்தகம் 1வது அதிகாரம், அதில் 7, 8 ஆகிய வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
தாசனாகிய மோசே
என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் நீ மிகவும் பலங்கொண்டு திடமானதாயிரு.
கற்பித்த நியாயப்பிரமாணம் கவனமாயிரு, மிகவும் பலங்கொண்டு திடமனதாய் நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக.
நீ போகும் இடமெல்லாம் நடந்து கொள்ளும்படிக்கு இருப்பாயாக.
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிரு.
செய்வதற்கு நீ கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக.
இரவும் அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய்.
அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், புத்திமானாய் நடந்து கொள்வாய்.
அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய்.
கைகளை உயர்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஆண்டவருக்கு மகிமை உண்டா. உன் வழிகள் வாய்க்கும், உன் வாசல்கள் உனக்கு திறக்கும். ஆமே, ஆமா. உன் வழிகள் உனக்கு வாய்க்கும், உன் வாசல்கள் உனக்கு திறக்கும். இந்த தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தை இந்த நாளிலே தியானிப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவர் இந்த மாதத்திலே நமக்கு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார், உன் வழிகள் வாய்க்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்வாரானால் அதை செய்வதற்கு அவர் போதுமான ஒரு தெய்வமாக இருக்கிறார். சாலமோன் இப்படி சொல்லுகிறான், தோத்திரம், ஆமென். தேவன் தமக்கு வாக்கு பண்ணினார், வார்த்தையினால் சொன்னதை அவர் கரத்தினால் நிறைவேற்றுகிறவர் என்று சொல்லி, அவர் வார்த்தையை ஒன்றை சொல்லிட்டா தம்முடைய கரத்தினால் அதை நிறைவேற்றுவதற்கு அவர் போதுமான கர்த்தராய் இருக்கிறார். அந்த கர்த்தர் தான் இந்த காலவேளையில நமக்கு வாக்கு பண்ணுகிறார், உன் வழிகள் வாய்க்கும். ஆமென், அல்லேலூயா. கடந்த நாட்கள் காலங்களிலே எத்தனையோ விதமான ஏமாற்றங்கள், தோல்விகள் நம்முடைய வாழ்க்கையிலே சந்தித்திருக்கலாம். தோத்திர குடும்பத்திலே, தனிப்பட்ட வாழ்விலே, அதுபோல தொழில் சம்பந்தப்பட்ட காரியத்திலே, வியாபாரம் சம்பந்தப்பட்ட காரியத்திலே, நம்ம எடுத்த எத்தனையோ முயற்சிகளிலே ஒருவேளை தோல்விகள், ஏமாற்றங்களை நம்மை சந்தித்திருக்கலாம். ஆனால் இந்த 7வது மாதம் இந்த முதல் நாளிலே கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். தோற்று எந்த இடத்துல நீங்கள் தோற்று போனீர்களோ, ஏமாற்றம் அடைந்தீர்களோ, அந்த இடத்துல கர்த்தர் உங்கள் வழிகளை கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். அதைத்தான் வாக்கு பண்ண, உன் வழிகள் என்ன செய்யும், வாய்க்கும் என்று சொல்லி. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் ஒரு வாக்கை கொடுப்பாரானால் நிபந்தனையற்ற வாக்குகள் ஒருபோதும் இல்லவே இல்லை. நிபந்தனைகளோடு கூடிய வாக்குகளைத்தான் கர்த்தர் ஆமா வழங்கி இருக்கிறத நம்ம வேதத்திலே பார்க்க முடியும். ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதிக்க முற்பட்டார். அவர் ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதிக்க முற்பட்ட போது அங்கே பார்க்கும்போது, நீ இந்த தேசத்தை உன் இனத்தையும் உன் ஜனத்தை விட்டு நீ புறப்பட்டு போ, அப்பொழுது நான் உன்னை என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். ஆமா, ஒரு நிபந்தனை. ஆமா, ஆதாமு ஏவாளுக்கும் கூட கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுக்கும் போது ஒரு நிபந்தனை கொடுத்தார். இந்த கனியை புசிக்காதே, புசிக்கும் நாளில சாகவே சாவா. எல்லாவற்றுக்கும் பின்னாடி ஒரு நிபந்தனைகளை கர்த்தர் கொடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அதுபோலவே ஆண்டவர் உன் வழிகளை வாய்க்க பண்ணி தோத்துறோம், உனக்கு வாசல்களை கர்த்தர் திறக்க வேண்டும். நமக்கும் கூட கர்த்தர் ஒரு நிபந்தனையை முன்னாடி வைக்கிறார். அது என்ன நிபந்தனை? யோசுவாவின் இடத்திலே இந்த காரியத்தை சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அதுல 8ஆம் வசனத்தை பார்க்கிறோம். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இது எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்வதற்கு கவனமாயிருக்கும்படிக்கு. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். உன் வழிகள் வாய்க்க வேண்டுமானால் நீ செய்ய வேண்டிய முக்கியமான முதல் காரியம் ஸ்தோத்திரம், அவர் வார்த்தையின்படி செய். அவர் வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அந்த வார்த்தையின்படி நீ செய்வாயானால் உன் வழிகள் வாய்க்கும். ஆமென் சொல்லுங்க. ஸ்தோத்திரம். ஆமா, யோசுவா ஆண்டவர் அவனை தெரிந்து கொண்டார், அழைத்தார், வேறு பிரித்தார். ஸ்தோத்திரம். மோசேக்கு பிற்பாடு ஒரு பெரிய தலைமைத்துவ பொறுப்பை கர்த்தர் அவன் கையிலே ஒப்பு கொடுத்தார். ஒரு பயத்தோடு நடுக்கத்தோடு காணப்பட்டாலும் கூட கர்த்தர் அவனுக்கு வாக்கு பண்ண, நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை. பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. நான் மோசேயோடு கூட எப்படி இருந்தேனோ அப்படியே நான் உன் கூட இருப்பேன். அந்த தேவன் தான் இந்த காலவேளை வாக்கு பண்ணுகிறாரு. ஆமா, நானும் உன் கூட தான் இருக்கிறேன். ஆமே, உன் வழிகளை வாய்க்க பண்ணுவதற்காக, உன் காரியங்களை ஜெயமாய் மாற்றுவதற்காக உன்னோடு கூட நான் இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆனா வழிகள் வாய்க்க வேண்டுமானால் அந்த வார்த்தை அழகாக சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, தோத்திரம், நீ தோத்திரம், இதில் எழுதியிருக்கிறவைகளின் படியெல்லாம் செய்வதற்கு நீ எப்படி இருக்கணுமா? அப்போ இந்த வேத வார்த்தையின்படி எந்த ஒரு தெய்வ பிள்ளை செய்கிறார்களோ நடக்கிறார்களோ அவர்கள் வழிகளை கர்த்தர் வாய்க்க பண்ணுவா. உங்க காரியம் வாய்க்கணும்னா, உங்க காரியம் கைகூடி வரப்படணும்னா வேத வசனத்தின்படி செய்வதற்கு வாழ்வதற்கு உங்களை அர்ப்பணித்து பாருங்கள், உங்கள் வழிகளை கர்த்தர் வாய்க்க பண்ணுவா. ஆமென் சொல்லுங்க. உபாகமத்தின் புஸ்தகம் 29வது அதிகாரம், உபாகமத்தின் புஸ்தகம் 29வது அதிகாரம் அதில் 9வது வசனத்தை பார்க்கும்போது, இப்பொழுது நீங்கள் செய்வதெல்லாம், நல்லா கவனிங்க, இப்பொழுது நீங்க இப்ப என்ன செய்ய நினைக்கிறீங்களோ, இந்த மாதத்துல இந்த நாளில நீங்க என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை சொல்றார் பாருங்க.
உங்களுக்கு
இப்பொழுது நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படிக்கு வார்த்தைகளை கொண்டு கை கொண்டு செய்வீர்களாகில்.
வாய்க்கும்படி உடன்படிக்கையின் கைக்கொண்டு அவைகளின்படி
அல்லேலூயா. அப்ப காரியம் நமக்கு வாய்க்கணும், நம்முடைய வழிகள் வாய்க்கணும் அப்படின்னா ஆவியானவர் தெளிவாக சொல்லுகிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்பொழுது நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு செய்யற எல்லாங்க, இதுதான் கிடைக்கும், இதுதான் கிடைக்காது, இதுதான் வாய்க்கும், இதுதான் வாய்க்காது அப்படின்னு தேவனுடைய பார்வையில கிடையாது. இருக்கீங்களா? அல்லேலூயா. என் ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆமா, தோத்திரம். ஆகாருக்கு வனாந்தரத்தில் நீரூற்றை கட்டளையிட்டவர் நமக்கும் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கட்டளையிட அவர் போதுமான கர்த்தரா இருக்கிறார். அவரால் எல்லாம் கூடுங்க. நம்புறீங்களா? அவரால் எல்லாம் கூடும். நம்முடைய தேவைகளை சந்திக்க அவரால கூடும். நம்முடைய பிரச்சனைகளை மாற்ற அவரால் கூடும். நம்முடைய பலவீனங்களை மாற்ற அவரால கூடும். அற்புதங்களை செய்ய அவரால கூடும். அன்றைக்கு மட்டுமல்ல, இன்றைக்கும் அவர் அற்புதங்களின் தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. வேதம் சொல்ல அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத கர்த்தராய் இருக்கிறார். நேற்று அற்புதம் செய்தவர் இன்றைக்கும் அற்புதம் செய்ய போதுமானவர், நாளைக்கும் அற்புதம் செய்ய அவர் போதுமானவர். கைகளை உயர்த்தி, அப்ப அற்புதம் இன்னைக்கு நின்னு போகல. உங்க வாழ்க்கையில இன்னைக்கும் அற்புதம் செய்வதற்கு போதுமான கர்த்தர். நீ எகிப்தை விட்டு புறப்படும் போது அதிசயங்களை கண்டாயே, அந்த அதிசயங்களை செய்வதற்கு நான் போதுமானவர் கர்த்தர் சொல்றாரு. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொல்லி அந்த தேவன் இன்றைக்கும் அற்புதம் செய்கிறார். ஆனா என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய வழிகள் வாய்க்கணும்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். என் காரியம் நிறைவேறணும், எனக்கு இந்த காரியம் கைகூடி வரணும், ஆமாவா இல்லையா? எனக்கு இந்த அற்புதம் நடக்கணும், எனக்கு இந்த ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குது, எல்லாருமே விரும்புகிற ஒரு காரியம். ஆனா நம்முடைய வழிகள் வாய்க்கணும்னா ஆண்டவர் ஒரு நிபந்தனையை வைக்கிறார். என்ன அப்படின்னா, இப்பொழுது நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படிக்கு இந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்வீர்களாக. அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்க, வேற ஒண்ணும் இல்லை. உன் காரியம் நடக்கணும், உன் காரியம் ஜெயமா மாறணும், அதைத்தான் நானும் விரும்புறேன். ஆனா இதுல சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படி நீ செய்தால் உன் வழிகள் உனக்கு வாய்க்கும். ஆமென் சொல்லுங்க. யோசுவாவின் புத்தகம் 11வது அதிகாரத்தில், யோசுவாவின் புத்தகம் 11வது அதிகாரம் 15வது வசனத்தை நீங்க பாருங்க.
கர்த்தர் தமது தாசனாகிய மோசே
மோசேக்கு எப்படி கட்டளை இட்டிருந்தாரோ,
அப்படியே மோசே யோசுவாவுக்கு கட்டளையிட்டிருந்தான். அப்படியே யோசுவா செய்தான். அவன் கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டதில் ஒன்றையும் செய்யாமல் விடவில்லை.
ஒரு அல்லேலூயா சொல்லுவோமே. பாருங்க, யோசுவாவினுடைய வாழ்வில தோல்விங்கிறத இல்லை. ஆய்பட்டணத்தில் மட்டும் ஒரு சின்ன ஒரு நெருடல், ஆய்பட்டணத்தில் ஒரு சின்ன தோல்வியை சந்திச்சாங்க. அதற்கும் காரணம் என்ன? தேவனுடைய வார்த்தையின்படி செய்வதற்கு அவர்கள் தடுமாறின போது. ஆமென். அந்த ஆகான் அப்படிங்கிற மனுஷன் தேவ வார்த்தையின்படி செய்வதற்கு தவறினபடினாலே அவன் நிமித்தம் அங்கு சின்ன ஒரு தோல்வியை சந்தித்தாங்க. இருக்கீங்களா நீங்க? காலை வேளையில வேற வந்து இருக்கிறோமா? தோத்திரம். ஆமா, அந்த இடத்துல ஒரு சின்ன தோல்வி. ஆனா அதற்கப்புறம் எந்த இடத்திலும் யோசுவா தோற்று போகவே இல்லை. காரணம் என்ன? யோசுவாவை சார்ந்திருக்கிற ஜனங்களும் தோற்று போகல. அவன் போன இடமெல்லாம் ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார். போன இடமெல்லாம் வெற்றியை கர்த்தர் கொடுத்தார். போன இடமெல்லாம் நன்மையை சுதந்தரித்தான். காரணம் என்ன தெரியுமா? அந்த வசனம் சொல்லுது, கர்த்தர் தமது தாசனாகிய மோசேக்கு எப்படி கட்டளையிட்டு இருந்தாரோ அப்படியே மோசே யோசுவாவுக்கும் கட்டளையிட்டு இருந்தான். அப்படியே யோசுவா செய்தான். அவன் கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டதில் ஒன்றையும் செய்யாமல் விடவில்லை. அப்படின்னா என்ன? தேவன் என்னென்ன சொல்லியிருக்கிறாரோ இதெல்லாம் செய்ய முடியுமா ஐயா? இதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமா? நம்மளால முடியுமா? வேதம் சொல்லுகிறது, அவருடைய கற்பனைகள் நமக்கு பாரமானவைகள் அல்ல. செய்ய முடியாத ஒன்றை ஆண்டவர் செய்ய சொல்லி தூக்க முடியாத சுமைகளை நம்ம பிள்ளைங்க மேலே தூக்கி வைப்போமா? ஏங்க, சில வேளைகளில் இந்த ஊருக்கு போகும்போது சில பேக்கு இதெல்லாம் தூக்கிட்டு அப்படி போகிறது உண்டு. போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைக்காடு விரும்புங்க, ஏம்மா கொண்டாம்மா கொண்டாம்மா நான் கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அதை பிள்ளைங்க வாங்குங்க. ஆமாம், நீங்கள் எங்கே பேக்கெல்லாம் தூக்கிட்டு போக போகிறீங்க யாருக்கு தெரியும், பார்த்தாலே ஒரு மாதிரி தெரியுது, தோத்துரும். ஆமாம், அது கொண்டாங்கன்னு சொல்லி வாங்குவோம். வாங்கும்போது பார்த்தீங்கன்னா தூக்க முடியாதியா உன்னால், தூக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லுவோம். இருந்தாலும் சரி, அது வலுக்கட்டாய அது ரொம்ப விரும்புதுன்னு சொல்லி அது தலையில் தூக்கி லேசா அப்படி வைப்போம். அப்படி வச்சாலும் முழுசு வச்சுட்டு முன்னாடி போன்னு விட மாட்டோம், அதை பிடிச்சிக்கிட்டே பின்னாடி போவோம். எங்க இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்குதா? அதை பிடிச்சிக்கிட்டே, ஏன்னா ஏன் அதை பிடிச்சிக்கிட்டே போறோம்? அதுதானே விருப்பப்படுது. விருப்பப்பட்டதுனால வைக்கிறதுல, ஏன்னா அது பாரமா இருக்கும். பாரமானவைகளை நம்ம பிள்ளைகள் மேல என்ன செய்யறது கிடையாது, ஏற்றி வைக்கிறது கிடையாது. நம்முடைய ஆண்டவருக்கு நல்லா தெரியுங்க. வேதம் சொல்லி, பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை, நம்மளை பார்த்து சொல்ல, பொல்லாத நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு பாரத்தை கொடுக்க கூடாதுன்னு நினைக்கும் போது உங்கள் பரமபிதா உங்களுக்கு வேதனைகளை கொடுப்பாரா? உங்களுக்கு கஷ்டங்களை கொடுப்பாரா? ஒன்றை நினைக்கணும், நம்முடைய தேவன் ஒரு நாளும் அப்படி செய்கிற தேவன் அல்ல. தோத்திர வேதம் சொல்லுகிறது, தன் சொந்த குமாரனை நமக்காக தந்தாராம். சொந்த குமாரனே தந்தவர் அற்பமான இந்த உலகத்தில் அழிஞ்சு போகக்கூடிய, ஆமா, அற்பமான இந்த ஆசீர்வாதங்களை நீங்க கேட்கிற அந்த எதிர்பார்க்கிற காரியத்தை செய்ய அவரால் முடியாதா? இன்றைக்கும் அவரால் சகலவற்றையும் செய்ய முடியும். உன் வழிகள் வாய்க்கும் தெய்வ பிள்ளைய, இதுவரைக்கும் வாய்க்கல, இனிமே கிடைக்காது அப்படி நீ நினைக்காத. என் தேவனால் எல்லாம் கூடும். ஆமா, இந்த மாதத்துல நீங்க எடுக்கிற சகல முயற்சிகளையும் உங்க வழிகளெல்லாம் கர்த்தர் கூட இருந்து வாய்க்க பண்ண போகிறாரு. என்ன வேணா முயற்சி எடுங்க, ஆனா நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற காரியம் என்ன, அதைத்தான் இங்க தெளிவுபடுத்துகிறாரு. என்ன சொல்றாரு? கர்த்தர் தமது தாசனாகிய மோசேக்கு எப்படி கட்டளையிட்டு இருந்தாரோ அப்படியே மோசே யோசுவாவுக்கும் கட்டளை இருந்தான். அப்படியே யோசுவா செய்தான். அவன் கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டதில் ஒன்றையும் ஒன்ன கூட தோத்துரும். இந்த காரியத்தை நம்மளால முடியும், இது முடியாது அப்படி இல்லை. ஆண்டவர் என்னென்னலாம் சொன்னாரோ அத்தனையின்படி அவன் செய்தபடினாலே, அந்த வார்த்தையின்படி செய்தபடினாலே யோசுவாவின் வழிகளை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். அப்போ இந்த 7வது மாதத்தில் கர்த்தர் உங்கள் தனிப்பட்ட வாழ்விலும் சரி, உங்கள் குடும்ப காரியத்திலும் சரி, உங்கள் பிசினஸ் காரியத்திலும் சரி, உங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட எல்லா காரியத்திலும் சரி, உங்கள் வழிகளை கர்த்தர் வாய்க்க பண்ண வேண்டுமானால் இதில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படி நீங்கள் செய்ய உங்களை அர்ப்பணிக்கும் போது, செய்யும் போது உங்கள் வழிகளை கர்த்தர் வாய்க்க பண்ணுவா. ஒரு வசனத்தை கூட வாசிக்க. உபாகமத்தின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 32, 33 ஆகிய வசனம்.
உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கற்பித்தபடியே செய்ய சாவதானமாயிருங்கள்.
நல்லா கவனிங்க. 5வது அதிகாரத்தில் அவர் சொல்றது பாருங்க, 32, 33.
உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கற்பித்தபடியே செய்ய சாவதானமாயிருங்கள்.
உங்கள் தேவனாகிய கர்த்தர் கற்பித்தபடியே செய்ய சாவதானம் அப்படிங்கிறதுனா கவனமாயிருங்க. அதான் அதனுடைய அர்த்தம். கவனமாயிருங்க, வலதுபுறம் இடதுபுறம் சாயாதிருப்பீர்களாக, தேசத்திலே பிழைத்து சுகித்து நீடித்திருக்கும்படி
வலதுபுறம் நீங்கள் சுதந்தரிக்கும் தேசத்திலே உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விதித்த
உங்களுக்கு விதித்த வழிகள் எல்லாவற்றிலும் நடக்க கடவீர்கள். ஆமென் சொல்லுங்க. பாருங்க, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கற்பித்தபடியே செய்வதற்கு நீங்க என்ன செய்யுங்க, அதுல மட்டும் நீங்க கவனம் செலுத்துங்க. உங்க வழி அவர் பார்த்துக்குவாரு, உங்க காரியத்தை அவர் பார்த்துக்குவாரு, உங்க தேவை அவர் பார்த்துக்குவாரு, உங்க பிரச்சனை அவரை பார்த்துக்குவாரு. உங்க பிரச்சனை அவர் பிரச்சனை, உங்க தேவை அவர் தேவை. எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா. நம்ம வீட்டில் வேற யாராவது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா கூட நம்ம நம்புவோமா வேண்டாமான்னு யோசிக்கலாம். ஆனால் அவரை நம்பி விட்டுறலாம். அவரை நம்பி எவ்வளவு தேவையா இருக்கட்டும் அவர்கிட்ட நம்பி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, போதும், தோத்துரும். பேசாமல் நம்ம வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? தோத்துரும். அவர் கொடுத்த அந்த வார்த்தையின்படி செய்வதற்கு மட்டும் நமக்கு ஒரு கவனம். அதில் மட்டும் இடது வலது பக்கம் நெஞ்சிடக்கூடாது, பிசைகிறவே கூடாது. அப்போ பிசைகிட்டா என்ன அப்படின்னா அதில் அப்படியே ஸ்டாப் ஆயிரும், அவ்வளவுதான். ஒரு அடப்பு. ஆமாம், ஊற்றுக்கண் அடைக்கப்பட்டுரும். தேவன் நமக்காக வைத்திருக்க அந்த ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்கண்கள் அடைந்து போகும். அது தொடர்ந்து நம்மளிடத்தில் வர வேண்டுமானால், நம்முடைய காரியங்கள் தொடர்ந்து வாய்க்க வேண்டுமானால், ஜெயமாய் மாற வேண்டுமானால், அவர் நமக்கு கற்பித்த வார்த்தையின்படி செய்வதற்கு நாம் கவனமுடையவர்களாக இருக்கணும். அப்பொழுது நம்முடைய வழிகள் வாய்க்கும். ரெண்டாவது காரியம் தோத்துறோம், வாசல்கள் உனக்கு திறக்கும். வெளிப்படுத்தலின் புஸ்தகம் 3வது அதிகாரம், வெளிப்படுத்தலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 7, 8 ஆகிய வசனம்.
பிலதெல்பியா
பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும்
பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் Thaveethu இன் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது, கிரியைகளை அறிந்திருக்கிறேன், கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே இதோ திறந்த
சொல்லுகிறதாவது, அறிந்திருக்கிற மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினாலே திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த மாதத்தில் நமக்கு கொடுக்கிற வாக்கு என்னன்னா, இதோ உனக்கு முன்பதாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். ஆமா, திறந்த வாசல். ஆமா, கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்றார் அப்படின்னா அதை செய்வதற்கு அவர் போதுமானவர். உனக்கு முன்பதாக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிற ஒருவனும் அதை என்ன செய்ய முடியாது. தேவன் ஒன்றை திறந்துட்டா அதை யாராலையும் பூட்ட, நான் சொல்றேன், நம்மளால பூட்ட முடியும். உங்களுக்கு திறந்த வாசலை வேற ஒருத்தன் வந்து பூட்ட வேண்டிய அவசியமே, திறக்கிறதும் பூட்டுறதும் நம்மகிட்ட தான் இருக்குது. ஆமா, தேவன் ஒன்றை திறந்தால் ஒருவரால் என்ன செய்ய முடியாது, பூட்ட முடியாது. நம்மளா பார்த்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, யானை தன் தலையில மண்ணவாரி போட்டது மாதிரியா அப்படின்ற மாதிரி நம்மளா பூட்டிட்டா தான் பூட்டினபடி. ஆனா தேவன் ஒரு நாளும் திறந்தா திறந்துதான், பூட்டுறது கிடையாது. இங்க வேதம் சொல்லுது, இதோ உனக்கு முன்பதாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் என்ன செய்ய மாட்டான். இந்த மாதத்தில் கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார், உனக்காக ஒரு ஆசீர்வாதத்தின் வாசலை நான் திறந்து வச்சிருக்கிறேன், ஒருவரும் அதை பூட்ட முடியாது. உனக்காக ஒரு நன்மையின் வாசல், உனக்காக ஒரு சமாதானத்தின் வாசல், உனக்காக ஒரு அற்புதத்தின் வாசலை நான் திறந்து வைத்திருக்கிறேன், ஒருவரும் அதை பூட்டுவதில்லை. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆனா வாசல் உனக்கு திறக்கப்பட வேண்டுமானா செய்ய வேண்டிய காரியத்தை அதுல சொல்றாரு பாருங்க. என்ன சொல்றாரு அப்படின்னா, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியால். இரண்டாவது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், அவருடைய வசனத்தை என்ன செய்யுங்க, கை கொண்டு நடங்க. என்ன ஆண்டவர் உங்க கூட பேசுறாரோ, என்ன சொல்றாரோ அதை அப்படியே கை கொண்டு, வசனத்தை கை கொண்டு நடக்கிறவர்களுக்கு வாசல்கள் எப்பொழுதும் திறந்திருக்கும். ஆசீர்வாதத்தின் வாசல்களை கர்த்தர் ஒருபோதும் என்ன செய்வதில்லை, அவர் பூட்டுவதே இல்லை. தேவ வார்த்தையின்படி செய்யாம மீறி நடந்தபடினால் தான் ஆதாமையும் ஏவாளையும் அந்த ஆசீர்வாதத்தை விட்டு வெளியே தள்ளி அங்கே சுடரொளி பட்டயத்தை நெஞ்சாராம், அடைச்சு வச்சார், உள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு. காரணம் என்ன? எப்பொழுதும் ஆசீர்வாதம் அவங்களுக்கு தான், அது தாராளமாக சுதந்திரித்துக்கலாம். ஆனா எப்போ வார்த்தைக்கு செவி கொடுக்காம வார்த்தையின்படி செய்யாம மீறி நடந்தாங்களோ அப்பொழுதும் ஆசீர்வாதத்தை இழப்பதற்கு ஏதுவாய் காணப்பட்டது. உங்க வாழ்க்கையில தேவன் தோத்திர ஒரு திறந்த வாசல் அப்படின்னா என்ன? ஒரு நன்மையின் வாசல், ஒரு அற்புதத்தின் வாசல், ஒரு ஆசீர்வாதத்தின் வாசலை கர்த்தர் உங்களுக்காக ஏற்கனவே ஆல்ரெடி திறந்து வைத்திருக்கிறாரு. இந்த மாதத்துல நீங்களும் நானும் அதை சுதந்திரிக்க போகிறோம். ஆமே. பல தேவைகள் இருக்கலாம், எவ்வளவா இருக்கட்டும், அத்தனையும் என் தேவன் சந்தித்து கொடுப்பதற்கு கர்த்தர் போதுமானவர். ஆமென். பல பிரச்சனைகள், பல பலவீனங்களை சந்தித்து கடந்து வந்திருக்கலாம். ஆனா இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் வாசலை திறந்து வைக்கிறாரு. ஆனா செய்ய வேண்டிய காரியம் என்ன? அவருடைய வசனத்தின்படி ஆமா நடக்க நாம் பழகி கொள்ளணும். ஏன்னா வசனத்தை நீ கை கொண்டபடியினால் அப்படின்னு இருக்குது. ஆமென். அடைபட்ட கதவை அவர் தான் என்ன செய்ய முடியும்? கடந்த நாளிலே பிசாசு பலவிதமான வாசல்களை அடைச்சு போட்டிருக்கலாம். நன்மையின் வாசலை, அற்புதத்தின் வாசலை, ஆசீர்வாதத்தின் வாசலை பிசாசு அடைச்சு போட்டிருந்தான். ஆமாவா இல்லையா? ஒருபோதும் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை தேவன் தடுக்க மாட்டாரு. பிசாசு தான் என்ன செய்வான்? தடுத்து அடைத்து போடுவான். ஆனா அடைத்து போட்ட அத்தனையும் கர்த்தர் நமக்கு அந்த 7வது மாதத்துல திறந்து வைக்கிறாரு. ஆதியாகம புஸ்தகம் 26வது அதிகாரத்துல 17 முதல் 22 வசனங்களை நீங்க வாசித்து பார்க்கும்போது, ஆதியாகம 26ல
அப்பொழுது ஈசாக்கு அவ்விடம் விட்டு புறப்பட்டு கேராரின் பள்ளத்தாக்கிலே கூடாரம் போட்டு அங்கே குடியிருந்து தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் வெட்டினவைகளும் ஆபிரகாம் மரித்த பின் பெலிஸ்தர் தூற்று போட்டவைகளுமான துரவுகளை மறுபடியும் தோண்டி தன் தகப்பன் அவைகளுக்கு இட்டிருந்த பெயர்களின்படியே அவைகளுக்கு பெயரிட்டான்.
புறப்பட்டு குடியிருந்தான். மறுபடியும் தோண்டி
ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்கிலே வெட்டி அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள். கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினார்கள்.
பண்ணினார்கள்.
அவர்கள் தன்னோட வாக்குவாதம் பண்ணினபடியால் அந்த துரவுக்கு ஏசேக்கு
ஏசேக்கு என்று பெயரிட்டான்.
வேறொரு துரவை வெட்டினார்கள். அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள். ஆகையால் அதற்கு சித்னா என்று பெயரிட்டான். பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துரவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார், அதற்கு ரெகொபோத் என்று பெயரிட்டான்.
இடமுண்டாக்கினார் என்று சொல்லி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அந்த சம்பவம் நமக்கு தெரிஞ்ச ஒரு காரியம்தான். ஒரு காலத்துல ஆபிரகாமுக்கு சொந்தமாக இருந்த இடம் இப்ப கேராரில் குடியிருக்கிறாரு ஈசாக்கு. இப்ப தகப்பன் அவன் வைத்திருந்ததெல்லாம் தூற்றி போடப்பட்டிருக்குது, மூடப்பட்ட நிலைமை, அடைக்கப்பட்ட ஒரு நிலைமை. ஆனா இவன் அதை மறுபடியும் என்ன செய்கிறான்? தோண்டுகிறான். அப்படி முயற்சி எடுக்கும்போது சில பிரச்சனைகள் அங்கே எழும்புகிறது. கேரார் வந்து தடை பண்றாங்க. ஆமா, மூடி போடாத முற்படுற, அது எங்களுக்குரியது என்று அபகரிக்க அவங்க முற்படுறாங்க. அங்கே வாக்குவாதம் உண்டானபடியினாலே அதுக்கு என்ன பேர் வந்துச்சான்? என்ன பேரா? தோத்திரம். அங்கே வாக்குவாதம் சரின்னு சொல்லி அதை விட்டுட்டு இனி ஒரு இடத்துல போய் தோத்திரத்தை தோன்றாங்க. இதுவும் தகப்பனுடைய கிணறு தான்.
தகப்பனுடைய துறவு தான். அதை தோண்டும் போது அங்கேயும் என்ன உண்டாகுதா? வாக்குவாதம். அங்கே வாக்குவாதம் உண்டு. அந்ததுக்கும் பேரு சித்தனா அப்படின்னு சொல்லி ஒரு பேரை வைக்கிறான். தோத்துரும். அதுக்காக விட்டு விடலை, மறுபடியும் ஒரு முயற்சி. ஆமே, நான் சொல்லேன், கடந்த நாட்கள் காலங்களிலே ஒரு சில காரியங்களை நீங்க முயற்சி எடுத்து சில தோல்விகளை சந்திச்சிருக்கலாம். அந்த காரியம் வாய்க்காம ஏமாற்றம் அடைஞ்சிருக்கலாம். நான் சொல்றேன், மறுபடியும் அந்த காரியத்தை இந்த மாதத்தில் முயற்சி பண்ணி பாருங்க, முயற்சி பண்ணி பாருங்க. உலகத்தானே சொல்ல முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிறான். நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. எந்த இடத்துல தோற்று போனீங்களோ, ஏமாற்றம் அடைங்களோ, அதே இடத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய ஆவலாய் இருக்கிறாரு இந்த மாதத்துல. ஆமா, தூற்று போடப்பட்டவைகள் தான், மூடப்பட்டது தான், அடைக்கப்பட்டது தான். அதை மறுபடியும் முயற்சி செய்த போது கர்த்தர் அங்கே ஒரு வாசலை கர்த்தர் திறக்கிறாரு. ஒரு ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்கண்ணை கர்த்தர் உண்டு பண்ணுகிறாரு. பாருங்க, சொல்லப்பட்டிருக்கு, பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன் நம் தேசத்திலே பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடமுண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகொபோத். அல்லேலூயா. இதுவரைக்கும் நடந்ததானையா, இதுவரைக்கும் ஏமாற்றம், இதுவரைக்கும் தோல்வி, இதுதான் நம்ம உள்ளத்துல ஓடிக்கிட்டே இருக்கும். நான் சொல்றேன், இதுவரைக்கும் நடந்திருக்கலாங்க. ஆனா இந்த புதிய மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புதிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறாரு. இதுவரைக்கும் எவ்வளோ முயற்சி பண்ணேன், ஆனா கிடைக்கல, நடக்கல அப்படின்னு விட்டுறாதீங்க. தோத்துறோம். மறுபடியும் நீங்க முயற்சி பண்ணுங்க. இந்த மாதத்துல எங்கெல்லாம் தோற்றீங்களோ, எங்கெல்லாம் பிசாசு தூற்று போட்டானோ, மூடி போட்டானோ, அதை நீங்க மறுபடியும் பிரயாசப்படுங்க. கர்த்தர் அடைபட்டதை கர்த்தர் திறப்பாரு. புதிய ஒரு நன்மையை, புதிய ஒரு ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணுவார். அந்த வார்த்தை ரொம்ப அழகாக சொல்லுகிறார் பாருங்க, கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி. ஆமே, அப்படின்னு என்ன? கர்த்தர் இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு வழியை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். உங்களுக்கு ஒரு வாசலை திறக்கிறார். ஒரு புதிய நன்மை உங்களுக்காக காத்து கிடக்குதுங்க. நீங்க தான் பார்க்கணும், நீங்க தான் அதை தோண்டணும். தோத்துறோம். கர்த்தர் உங்களுக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவா. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதம் சொல்லுது, இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகோபோத் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெருக்கம், ஒரு நன்மை உங்களுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிறது. செய்ய வேண்டிய காரியம் என்ன? வசனத்தை என்ன செய்யுங்க, கை கொள்ளுங்க. அவன் வேலை அடைக்கிற வேலை, கர்த்தர் வேலை திறக்கிற வேலை. தோத்திரம். பேதுரு ஊழியத்தில் நல்லா பயன்பட்ட ஒரு மனுஷன். 3000 5000ன்னு அப்படியே ஜனங்க தோத்திரம் ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ள வந்து குமிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பேதுருவை கொண்டு கர்த்தர் மகிமையான காரியங்களை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஆனா பிசாசுனுடைய தந்திரம் என்ன? சிறையில் கொண்டு போய் போட்டு அடைச்சு வச்சுட்டான். ஆனா சிறை நிரந்தரம் அல்லவே அல்ல. நடந்தது என்ன தெரியுமா? கர்த்தர் தோத்திரம் சிறைச்சாலைக்குள்ளாக தூதனை அனுப்பி அடைபட்ட கதவை கர்த்தர் திறந்தாரு. பேதுரு திறக்கல, கர்த்தரே. ஏன்னா அவனால முடியாத காரியத்தை கர்த்தரே தம்முடைய தூதனை அனுப்பி செய்தாரு. உங்க வாழ்க்கையில உங்களால முடியாத சில காரியத்தையும் இந்த மாதத்துல கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பி செய்ய போகிறாரு. உங்களுக்கு ஒரு அற்புதம் காத்திருக்குது, உங்களுக்கு ஒரு அதிசயம் காத்திருக்குது, உங்களுக்கு ஒரு நன்மை காத்திருக்குது. உங்கள் வழிகள் வாய்க்க வேண்டுமானால், வாசல்கள் உங்களுக்காக திறக்க வேண்டுமானால் செய்ய வேண்டிய காரியம் வார்த்தையின்படி செய்யுங்க, வசனத்தை கை கொள்ளுங்க, வழிகள் வாய்க்கும், வாசல்கள் உங்களுக்காய் திறக்கும்.